அதாவதுமா, அந்த குறிஞ்சாங்குளம் காந்தாரியம்மன் கோவில் என்பது பட்டியல் பிரிவு மக்கள் வாழக்கூடிய பகுதியில் இருக்கு, அவங்களுக்கு சொந்தமான கோவில். ஆனால் பக்கத்தில் இருக்கிற நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அதாவது தெலுங்கு தாய்மொழியை கொண்ட மக்கள், இன்னும் சொல்ல வேண்டுமான்னு வெளிப்படையாக சொல்லுமே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணாச்சி வைகோ வகையராக்கள் அந்த இடம் வந்து எங்களுக்கு சொந்தம். அதில் எப்படி கோயில் கட்டி அந்த நாயுடுகள் ஊருக்குள்ளே இருந்து சிலையை தூக்கி கொண்டு வந்து மறுபடி கோயிலுக்குள்ளே வச்சுட்டோம். கோயிலுக்குள்ளே வச்சுட்டு ஒரு நாள் முழுவதும் அங்கே இருந்தோம். யார் வந்து மறுபடி எடுக்கிறா பார்ப்போம்னு ஜான் பாண்டியன் அங்கே இருந்தார். இப்போ இவர் நம்ம கலைஞர் சிவகுமார்னு இருக்கார், ஆர்கே சுரேஷ்னு திரைப்படத்துள்ள இருக்க அவர் கூட பிறந்தானே. இவங்க தற்செயலாக அந்த கோயிலுக்கு போனவங்களை பிடிச்சு கொண்டு போய் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை வந்து அவங்களை மீட்டு கொண்டு வந்தது. பாரிசாலன் இருக்கார் இல்லையா, அவரே கூட ஒரு முறை. இப்போ நான் ஒரு சிக்கல் சொல்கிறேன், நீங்கள் அந்த காந்தாரியம்மன் சொன்னீங்க. கரூரில் ஒரு அம்மன் கோவில், ஊருக்குள்ளே இருக்கிற அம்மன் கோவில், ஓராண்டு சிக்கல்ல ஏழாண்டு சிக்கல்ல 90 ஆண்டு கால சிக்கல். ஜான் பாண்டியனை கூப்பிட்டா கலவரம் வந்துடும், மருத்துவர் கிருஷ்ணசாமியை கூப்பிட்டா கலவரம் வந்துரும்னு ரெண்டு தரப்பு. அதே போல இங்கே அண்ணன் காடுவெட்டி குருன்னு இருந்தார், அவர் உயிர், அவரை கூப்பிட்டா அவர் கலவரம் வந்துடும் சொல்லி யாருமே கூப்பிடாம. அதுபோல் இந்த காந்தாரியம்மன் கோவில் நீங்கள் கேட்டீங்களம்மா, தொல் திருமாவளவனும் அண்ணாச்சி வைகோவும் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி சுமூகமான தேர்வை ஒரு மணி நேரத்தில் எட்ட முடியும். ஆனா இவர்கள் பேசுறதுக்கான மனம் இவங்களுக்கு வேணும். வைகோக்காக இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தீக்குளிச்ச மாதிரி, ஈழத்தமிழர் விடுதலை போராட்டத்தில் தீக்குளிச்ச மாதிரி, வைகோ என்ற தனி நபருக்காக 5-6 பேர் தீக்குளிச்சு செத்து போயிட்டான் இல்லையா? எந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக நீங்க கழகத்தை தொடங்குனீங்க, அப்புறம் அவர்களோட இணக்கமா போயிட்டீங்க. அவருக்கு உயிருக்கே ஒரு பங்கம் வரக்கூடிய நிலத்துல உயிரை பணை வைத்து போராடி என் உயிரை காப்பாற்றியவர் மல்லை சத்யான்னு சொல்றார்.
மதிமுகவில இருந்து வெளியில வந்த mallai sathya அவர்கள் வந்து புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த கட்சிக்கு பேர் பாத்தீங்கன்னா திராவிட வெற்றி கழகம் அப்படின்னு சொல்றாரு.
நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு. இந்த பச்சை தமிழ மல்லை சத்யா ஏன் திராவிட வெற்றி கழகம்னு வைக்காரு? சரி, வெற்றி கழகம் வைங்க, திருவனந்தபுரத்தில் போய் இந்த தொடக்க விழாவை வைங்க, அவர்களும் திராவிடர்கள் தானே. திராவிடம் என்பது போகாத ஊருக்கு புரியாத வழியை காட்டுவது. இது சொல்லின் செல்வர் சம்பத்து சொன்னது அண்ணா அவர்கள்ட்ட. அண்ணா சொன்னாரு, தெரிந்தோ தெரியாமலோ அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் இடுகாடு நான் சொல்லிட்டேன். அது உடனடியாக இல்லைன்னு சொன்னா மக்கள் மீது நம்பிக்கை, நம்ம மீது இருந்த நம்பிக்கை பறிபோயிரும். கால ஓட்டத்துல மெல்ல மெல்ல
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். avvaiyarpadasalai.org.
நீங்க வந்து தென் தமிழகத்துல இருந்து வர்றீங்க. குறிஞ்சாங்குளம் காந்தாரி அம்மன் கோயிலை பத்தின ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
முதல் கட்ட போகிறது நானே பங்கெடுத்திருக்கேன்.
பிரச்சனை,
இன்றைக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் ஜான் பாண்டியன் இருக்காங்களா, அண்ணன் தான் முதல்ல போனார், அவர் கூட நாங்களும் போயிருக்கோம். சொல்லுங்க.
அந்த பிரச்சனை என்ன, அதை சொல்லுங்களேன்.
அதாவதுமா, அந்த குறிஞ்சாங்குளம் காந்தாரியம்மன் கோவில் என்பது பட்டியல் பிரிவு மக்கள் வாழக்கூடிய பகுதியில் இருக்கு, அவங்களுக்கு சொந்தமான கோவில். ஆனால் பக்கத்தில் இருக்கிற நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அதாவது தெலுங்கு தாய்மொழியை கொண்ட மக்கள், இன்னும் சொல்ல வேண்டுமான்னு வெளிப்படையாக சொல்லுமே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணாச்சி வைகோ வகையராக்கள் அந்த இடம் வந்து எங்களுக்கு சொந்தம், அதில் எப்படி கோயில் கட்டி ஒரு குடமுழுக்கு விழாலாம் அதில் எடுத்துட்டாங்க. சிறிய கோயில் தான், கிராம கோயில் உங்களுக்கு தெரியுமில்ல. அந்த இடம் நாங்கள் எங்கள் பிள்ளைகள் விளையாடக்கூடிய இடம், அதில் எப்படி கோயில் கட்டலாம்னு சொல்லி சிலையை எடுத்துக்கொண்டு அவங்க ஊர் அம்பலத்தில் கொண்டு வச்சுட்டாங்க. அதைத்தான் முதல் முதல்ல அது 92 என்னன்னு நினைக்கிறேன், அந்த ஆண்டு எனக்கு மறந்து போச்சு. அண்ணன் ஜான் பாண்டியன் தலைமையில் நாங்கள் படையெடுத்து போய் அந்த நாயுடுகள் ஊருக்குள்ளே இருந்த சிலையை தூக்கி கொண்டு வந்து மறுபடி கோயிலுக்குள்ளே வச்சுட்டோம். கோயிலுக்குள்ளே வச்சுட்டு ஒரு நாள் முழுவதும் அங்கே இருந்தோம். யார் வந்து மறுபடி எடுக்கிறா பார்ப்போம்னு ஜான் பாண்டியன் அங்கே இருந்தார். அதுக்கப்புறம் பல்வேறு சிக்கல்கள் வந்து அந்த தரப்பில் 2 பேர் படுகொலை, இந்த தரப்பில் 4 பேர் படுகொலைன்னு இன்ன வரைக்கும் அது சிக்கலாக இருக்குது. ஆனால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் அண்ணாச்சி வைகோ நினைத்திருந்தால் என்றைக்கோ அதை முடித்திருக்கலாம். ஆனால் அவராலும் முடிக்க முடியாத சிக்கலாக இருக்குது. இப்போ அந்த கோயில் பூட்டியே தான் கிடக்கு கிட்டத்தட்ட 25-30 ஆண்டுகளாக. 94ல் தான், 94 95 காலகட்டத்தில் ஒரு பட்டியல் பிரிவு தமிழர்களை ஒரு 4-5 பேரை படுகொலை செஞ்சுட்டாங்க. அதுக்கு முன்பு 2 பேர் இவங்க படுகொலைக்கு ஆளானாங்க. அதுக்கு பதிலாக இவங்க படுகொலை செஞ்சாங்க. அதுக்கு பிறகு இன்றைய வரைக்கும் அந்த கோயிலுக்குள்ளே யாரும் போக முடியலை. பார்வையில் இப்போ நீங்கள் போனால் கூட உங்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு இருக்கணும், பாதுகாப்போடு தான் போக முடியும், இல்லைன்னா சிக்கல் உருவாகும். இப்போ நம்ம தம்பி பாரிசாலன் இருக்கார் இல்லையா, அவரே கூட ஒரு முறை போனார். 2016 காலகட்டத்தில் போகும்போது சிக்கலாயிட்டு அதுக்கப்புறம் அவர் பிடிச்சு கொண்டு போயிட்டாங்க. பாரிசாலனே அவர் கூட போன 2-3 தோழர்களையும், இப்போ இவர் நம்ம கலைஞர் சிவகுமார்னு இருக்கார், RK Suresh திரைப்படத்தில் இருக்க அவர் கூட பிறந்தானே, இவங்க தற்செயலாக அந்த கோயிலுக்கு போனவங்களும் பிடிச்சு கொண்டு போய் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை வந்து அவங்களை மீட்டு கொண்டு வந்தது. எனவே அது அண்ணாச்சி வைகோ இப்போ நம்ம தொல் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 பேரும் ஒரே கூட்டணியில் இருக்கிறாங்க. அரசும் அவங்கள அரசு. அப்போ அந்த அரசுகிட்ட பேசி, மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட பேசி ஒரு சுமூகமான தீர்வை காணலாம் தானே. ஆனால் தொல் திருமாவளவன் அதில் கவனம் செலுத்துவதில்லை, அண்ணாச்சி வைகோவும் கவனம் செலுத்துவதில்லை, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கவனம் செலுத்துவதல்ல. இப்போ நான் ஒரு சிக்கல் சொல்கிறேன். நீங்கள் அந்த காந்தாரியம்மன் சொன்னீங்க, கரூரில் நான் ஊர் பேரை சொல்லலை, ஏன்னா அது இன்னும் ஒரு 15 நாளுக்குள்ள ஒரு சுமூகமான தீர்வுக்கு வருது. கரூர் மாவட்டத்தில் ஒரு அம்மன் கோவில், ஊருக்குள்ளே இருக்கிற அம்மன் கோவில், எங்கள் ஐயா, நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கேன்ல, தமிழின போராளி மருத்துவர் ஐயா, வடக்கே வன்னியர் தெற்கே தேவேந்தர், நாங்கள் ஒருதாய் மக்கள். இந்த ஒருதாய் மக்களுக்குள்ள அங்கே சிக்கல். ஓராண்டு சிக்கல் இல்லை, ஈராண்டு சிக்கல்ல, 90 ஆண்டு கால சிக்கல். 90 ஆண்டு கால சிக்கல், கோயில் சிக்கலை இந்த ஆண்டு தொடக்கத்தில் ஜான் பாண்டியனை கூப்பிட்டா கலவரம் வந்துடும், மருத்துவர் கிருஷ்ணசாமியை கூப்பிட்டா கலவரம் வந்துரும்னு ரெண்டு தரப்பு. அதே போல் இங்கே அண்ணன் காடுவெட்டி குருன்னு இருந்தார், அவர் உயிர், அவரை கூப்பிட்டா அவர் கலவரம் வந்துடும் சொல்லி யாருமே கூப்பிடாம இந்த ஆண்டு தொடக்கத்தில் மார்ச் மாதம் எனக்கு ஒரு ரகசிய தகவல் வந்து நான் போய் அந்த இடத்தையெல்லாம் பார்த்தேன், காணொலியெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அந்த தெருவு அந்த கோவிலுக்கு இப்போ வன்னிய குல தமிழர்கள் தேவேந்திர குல சமுதாயத்து தெருவுக்கு கூட்டி தான் கோயிலுக்கு போகணும். அங்கே விழா நடந்தால் எல்லாரும் ஒன்றாதான். என்ன சொல்கிறாங்க, கோவில் நிர்வாகம் அவங்களுக்கு, அதில் அவங்க தலையிடல். வன்னியர் சமுதாயத்துக்குரிய கோயில் நிர்வாகம், வரவு செலவு எல்லாமே அவங்க தான். இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. அந்த கோவில் மண்டபத்துக்குள்ளே போய் வழிபடணும், அதுக்கு மட்டும் உரிமை தாங்கங்கிறாங்க. நீங்கள் வெளியே வச்சு கும்பிட்டுட்டு போயிருங்கிறாங்க. இப்போ நானெல்லாம் மனு எழுதி மாவட்ட ஆட்சியருக்கும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கும் வருவாய்த்துறைக்கும் தொடர்ந்து எழுதி, அந்த உள்ளூரில் ஒரு பிரமுகர், அவர் ஏற்கனவே ஒரு அரசு உயர் அலுவலராக இருந்தவர், வழக்கு தொடுத்து இப்போ ஒரு முறை இந்த மக்கள் போய் அங்கே வழிபடக்கூடிய ஒரு நிலை உருவாயிட்டு இந்த மாதம் எல்லா ரெண்டு தரப்பு மக்களும் ஒன்றாக வழிபாடு நடத்தணும் என்கின்ற ஒரு சுமூகமான தீர்வை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். எளிய தமிழன் என்னை வைகோ அண்ணாச்சி உலகம் முறை தெரிஞ்ச மாதிரி என்ன தெரியுமா? தொல் திருமாவளவன் தெரிஞ்ச மாதிரி வேணஸ் தெரியுமா? இல்லையா? இன்னும் தொல் திருமாவளவனுக்கு முன்பே நான் இந்த களத்துக்கு வந்துட்டேன். ஆனால் அவர் வேறு ஒரு கோணத்தில் இந்த அரசியல் முன்னெடுத்ததுனால அது ஒரு அமைப்பாக வந்தது. நாம தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசுறதுனால நம்மளை வந்து தெரியல. ஆனால் எவருக்கும் தெரியாம 90 ஆண்டு கால சிக்கலுக்கு நான் ஒரு தீர்வை நோக்கி இப்போ நகர்த்தி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த கார்த்திகை மாதம் வழிபாடு நடத்த போகிறோம், என் தலைமையில தான் நடத்த போகிறோம். அதுக்கப்புறம் தான் தெரியும் இது எவ்வளோ பெரிய சிக்கல். எங்கள் ஐயா கிட்டே நான் சொல்லலை. அதுபோல் இந்த காந்தாரியம்மன் கோவில் நீங்கள் கேட்டீங்களம்மா, தொல் திருமாவளவனும் அண்ணாச்சி வைகோமும் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி சுமூகமான தீர்வை ஒரு மணி நேரத்தில் எட்ட முடியும். ஆனால் இவர்கள் பேசுறதுக்கான மனம் இவங்களுக்கு வேணும். இவங்க ரெண்டு பேரும் பேசி முதலமைச்சருக்கு சொல்லலாம். முதலமைச்சர் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபுக்கு சொன்னா ஒரே நாளையில் சிக்கல் தீர்ந்து போகும். ஏன் இதுல கவனம் செலுத்தலை என்பதுதான் வேதனையான கேள்வி.
இப்போ தமிழ் தேசியவாதிகள் எப்படி இதை சொல்றாங்கன்னா, மற்ற ஊர்களில் இருக்க இந்த கோயில் பிரச்சனைக்கு வந்து தமிழக அரசு தலையிட்டு தீர்த்து வைக்குது. ஏன் இந்த கோயில் பிரச்சனையில மட்டும் தலையிடலை? ஏன் அது வந்து மற்ற கோயில்லாம் தமிழ் ஜாதிக்காரங்க இருக்கிறதுனால அது தமிழக அரசு தலையிடுதா? இதுல வைகோ தமிழ் ஜாதி ஆள் இல்லைன்றதுனால தலையிடாம இருக்கா? அப்படி ஒரு இது வைக்கிறாங்க.
ஆமா, இப்ப சொன்னதில் இப்போ நான் அந்த கரூர் செய்தி சொன்னோம்ல, இது ரெண்டும் தமிழ்சாதி. உடனடியே மாவட்ட ஆட்சியர் தலையிட்டார், காவல்துறை கண்காணிப்பாளர் தலையிட்டார், நீதிமன்றம் சுமூகமான தீர்வு காணும் ஒரு கருத்துரை சொல்லிட்டு நீங்கள் சொன்னது மாதிரி அப்படி இருக்கக்கூடும் என்கின்ற ஐயம் எங்களுக்கு இருக்கு.
ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா மதிமுகவுலேருந்து மல்லை சத்யா வெளியில் வந்திருக்காங்க. அவங்க வந்து வைகோ மேலே நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கிய காலகட்டம் 1993. அந்த காலகட்டத்திலேருந்து இளைஞரணியிலிருந்து மதிப்புக்குரிய அண்ணாச்சி வைகோவின் நிழலாக இருந்தவர் என் தம்பி மல்லை சத்யா. நான் தம்பி தான் கூப்பிடுவேன், அவர் என் அண்ணன் கூப்பிடுவார். அப்போது அவர்களுக்குள்ள இப்போ என்ன சிக்கல்னா, இப்போ நாங்களும் அதில் சிக்கிக்கிட்டோம், அது வேறு செய்தி. இப்போ durai vaiko கட்சிக்குள்ளே வந்து ஆளுமை மிக்க பொறுப்புக்கு வந்த பிறகுதான் mallai sathya துணை பொதுச் செயலாளர், வைகோக்கு அடுத்த நிலையில் இருக்கிறவர். அப்போ durai vaiko வந்த பிறகுதான் துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் கருத்து முரண்பாடு வருது. அப்போ இதை சுமூகமாக தீர்த்திருக்க வேண்டிய பொறுப்பு நீண்ட அனுபவம் உள்ள ஒரு மூத்த தலைவர் அண்ணாச்சி வைகோவுக்கு இருக்கு. அவர் ஏன் அதை தீர்க்க முடியாமல் விட்டார் உட்கட்சி சிக்கலை? மல்லை சத்யாவை ஏன் கட்சியிலிருந்து விலகக்கூடிய அல்லது நீக்கக்கூடிய சூழ்நிலையை அண்ணாச்சி வைகோ உருவாக்கினார் என்கின்ற வினா வருது. ஒன்று, ஒரு முறை மதிமுக பொதுச் செயலர் அண்ணாச்சி வைகோ அவர்களுக்கு, நான் அவர் மீது மிகுந்த மரியாதை உள்ளவர், என் மீது அவர் அளவு கடந்த அன்பு உள்ளவர், ரெண்டு பேருக்கு நெருக்கமான தொடர்பெல்லாம் உண்டு, அது வேறு. ஆனால் அவருக்கு உயிருக்கே ஒரு பங்கம் வரக்கூடிய நிலத்தில் உயிரை பணை வைத்து போராடி என் உயிரை காப்பாற்றியவர் மல்லை சத்யான்னு சொல்றார் இல்லையா? அப்ப அந்த உயிரை காப்பாற்றுகிற இடத்துல durai vaiko இல்லை இல்லை இல்லை. அப்ப அந்த மல்லை சத்யாவை ஏன் விட்டாரு? கிட்டத்தட்ட 93ல இருந்து உங்க கூட இருக்கிறார், அவர் விட்டிருக்கலாமா? விட்டது மிகப்பெரிய பிழை. காவிரி சிக்கலுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண முடியும், முல்லை பெரியார் சிக்கலுக்கு பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண முடியும், தமிழீழ விடுதலை போராட்டத்தில் போராளிகளுக்கும் சிங்கள அரசுக்கும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண முடியும், இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்குமான அந்த போராட்டத்தில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண முடியும் என்றெல்லாம் நம்ம பேசுறோம், எழுதுறோம் இல்லையா, பார்க்கிறோம். அப்போ ஒரு கட்சிக்குள்ள ஏன் பேச்சுவார்த்தை நடத்த முடியல? மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கும் ஐயா கலைஞருக்கும் பேச்சுவார்த்தை நடத்த முடியல, அது வேற செய்தி. ஆனா mallai sathya என்பவர் முழுக்க முழுக்க வைகோவின் வளர்ப்பு. இவர் பெற்ற மகன், durai vaiko பெற்ற மகன். அவர் அரசியலுக்கு நேற்று தான் வந்தார். இவர் அரசியல் வளர்ப்பு மகன், கிட்டத்தட்ட வளர்ப்பு மகன் மாதிரி. உங்களுடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக தொடக்கத்திலிருந்து அவர் உங்க கூட பயணிக்கிறார். உங்களை பற்றி முழுமையான செய்திகள் முழுவதும் அவருக்கு தெரியும். அந்த அடிப்படையில் தான் இப்போ ஊழல் குற்றச்சாட்டை வைக்க என்ன ஏதோ ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இப்போ அதுக்கு வந்து இவர் அண்ணாச்சி இந்த உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையிலும் கோவப்படுகிறார். அந்த ஊழல் குற்றம் அவர் ஏதோ ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. 250 கோடிக்கு அரண்மனை இருக்குங்கிறாரு, அப்புறம் மதுபான ஆலை ஒன்று உறவினருக்கு இருக்குங்கிறார். சான்று புறமா அது இல்லைன்னு மறுத்து விட்டு போக வேண்டியதானே. உங்களுக்கு இல்லாத அனுபவம் தமிழ்நாட்டில் யாருக்குமே இல்லை அரசியல்ல. அண்ணாச்சி வைகோவை பார்த்து நான் சொல்றது, உங்களுக்கு இல்லாத அனுபவம். அண்மையில தம்பி துரை வைகோவை நான் சந்தித்தேன் அப்போலோ மருத்துவமனையில் இருக்கும்போது. வைகோ நாச்சியை பார்க்க முடியாத நிலையிலிருந்து வெளியே இருந்து பேசியிருந்தோம். அப்போ வரலாற்று பிழை வைகோ, நான் அரசியல் சில வரலாற்று பிழைகளை செய்திருக்கிறேன், நான் மறுக்கவில்லை என்று வெளிப்படையாக அண்ணாச்சி வைகோ பேசியிருக்கார். அதெல்லாம் அவரை பாராட்டலாம். அதே போல வரலாற்று பிழை என்று ஒரு கட்டத்தை சொன்னேன். 2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் சொன்னேன். அதில் தான் நான் நீண்ட காலம் பயணித்த பல நெடுமாறன் ஒரு வரலாற்று பிழை செய்தார். அந்த காலகட்டத்தில் அண்ணாச்சி வைகோவும் ஒரு வரலாற்று பிழை செய்தார் என்று சொல்லியிருக்கிறேன். அவரே ஒத்துக்கிடுவார். அப்போ மகனுடைய அரசியல் ஆளுமைக்காக நீங்க நீண்ட காலமா இயக்கத்தில் வளர்ந்த ஒருவரை, ஆளான ஒருவரை, உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வரும்போதெல்லாம் பக்கபலமாக இருந்து உயிரை பணை வைத்து போராடி உங்களை காப்பாற்றிய ஒருவரை நீங்கள் இழக்கலாமா? சரி, இழந்துட்டீங்க, போயிட்டாரு. அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாருன்னா சான்று பூர்வம் மறுத்து விட்டு போக வேண்டியதானே. அந்த அரண்மனை என் பேருக்கு இருக்கா சொல்லுப்பான்னா முடிஞ்சு போச்சு. அந்த மதுபான ஆலையில் நான் எனக்கும் என்ன அந்த மதுபான ஆலைக்கு என்ன தொடர்புக்கு சான்றை காட்டு அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அதை சொல்லாம இவர் ஊடகவியலாளர்கிட்ட கோவப்படுறாரு. அப்படியானால் குற்றச்சாட்டு உண்மைன்னு நம்பக்கூடிய நிலை தானே வருது. யாருக்கும் நான் விடை சொல்ல தயார் இல்லைன்னா நீங்க வளர்த்தவர் தானே அவரு. உங்க கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளருக்கு அடுத்த பொறுப்பில் இருந்தவர். அவருக்கு முன்னால பல பேர் குற்றச்சாட்டு இருக்காங்க, மூத்த தலைவர்கள்லாம் பல பேர் குற்றச்சாட்டு. இன்னும் சொல்ல வேண்டுமானா 1993 வைகோ நாச்சி திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்ட போது, எம்ஜிஆர் கழகத்தில் நீக்கப்பட்ட போது இல்லாத ஒரு மறுமலர்ச்சி வந்தது. 18 மாவட்ட செயலாளர்கள் இவர் பின்னால வந்தாங்க. வலிமை மிக்க எல் கணேசன், கண்ணப்பன், செஞ்சி ராமச்சந்திரன், இந்த மாதிரி வலிமை மிக்க தலைவர்கள்லாம் இவருக்கு பின்னால வந்தாங்க. இவருக்காக தீ குளிச்சு பல பேர் செத்து போயிட்டான். வைகோக்காக இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தீ குளிச்ச மாதிரி, ஈழத்தமிழர் விடுதலை போராட்டத்தில் தீ குளிச்ச மாதிரி, வைகோ என்ற தனி நபருக்காக 5-6 பேர் தீ குளிச்சு செத்து போயிட்டான் இல்லையா? எந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக நீங்க கழகத்தை தொடங்குனீங்க, அப்புறம் அவர்களோட இணக்கமா போயிட்டீங்க. பொடா சட்டத்தில் கைது செய்து அம்மா ஜெயலலிதா உங்களை சிறையில் அடைச்சாங்க. கிட்டத்தட்ட 2 ஆண்டு சிறையில் இருந்தார் ஐயா. பழ நெடுமாறன், வைகோ எல்லாம் சிறையில் இருந்தாங்க. பிறகு அம்மா ஜெயலலிதாவை கூட கூட்டணி. இந்த மாதிரி எல்லா கட்சியிலும் அப்படி தான் இருக்கு. ஆகையினால இப்போ என்ன சொல்றாரு தம்பி சத்யா,
ஐயா இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதிமுகவுல இருந்து வெளியில வந்த mallai sathya அவர்கள் வந்து புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த கட்சிக்கு பேர் பார்த்தீங்கன்னா திராவிட வெற்றி கழகம் அப்படின்னு சொல்றாரு.
வெற்றிக்காகமா வெற்றிக்காகமா வெற்றிக்காகமா?
வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம்,
இப்ப நம்ம இவரு நடிகர் விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு.
வெற்றி கழகம். இப்ப இத விஜயுடைய அந்த பேரை ஹைலைட்டாக வச்சுதான் அவர் வச்சிருக்க மாதிரி ஒரு எண்ணமும் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
மல்லை சத்யா ஒரு தூய தமிழன், பட்டியல் பிரிவு தமிழன். அது யாரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது, எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அவர் திராவிட இயக்கத்தில் தான் வளர்ந்தார். திராவிட இயக்கம் 1949 திராவிடர் கழகம், அப்புறம் இல்லை 44 திராவிடர் கழகம், 49 திராவிட முன்னேற்ற கழகம், அது திராவிடர் கழகம். அப்புறம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் இடுகாடு அப்படின்லாம் சுடுகாடுனார். நம்ம இடுகாடை சொல்கிறோம் இப்போ, மெரினா கடற்கரை இடுகாடாயிட்டு அப்படியெல்லாம் முழங்கினாங்க. அப்புறம் 62 வாக்கில் சம்பத்து போன்றவர்கள் ஆய்வு செய்து சோவியத்து நாட்டுக்கு பயணம் செய்து வந்து சுயநிர்ணய உரிமை கோட்பாடு தான் சரியாக இருக்கும். அதற்கு முன்பு மபொசி சொல்லிட்டார், மொழிவெளி தேசிய இனங்களின் தன்னுரிமை, சுயநிர்ணய உரிமை, இந்தியா விடுதலை பெற வேண்டும், அதன் ஊடாக தமிழ்நாடும் விடுதலை பெற வேண்டும். இது மபொசி சொன்னது. அல்லது வந்து ஐயா சம்பத்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெரியாரின் பரங்கடையாக இருக்கிற சம்பத்து சொன்னதெல்லாம் வந்து இதெல்லாம் பிரிவினைவாதம்னு சொன்னால் காங்கிரஸ் கட்சி அதான் சொல்லுச்சு. காங்கிரஸ் கட்சி 1921க்கு பிறகு காந்தி தலைமையேற்ற பிறகு, அதனால தான் Tamil Nadu Congress committee, Andhra Pradesh Congress committee, Uttar Pradesh Congress committee, இப்படி வந்து அந்த மொழிவழி மாநில அடிப்படையிலே காங்கிரஸ் கட்சியவே கட்டமைத்தார்கள். கட்டமைத்து விட்டு அபுல் கலாம் ஆசாத் அப்புறம் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்து விடுதலை போராட்டத்தை முன்னெடுக்கும் போது காந்தியின் தலைமையில் அவர் எல்லா மாநாட்டிலையும் தீர்மானம் கொண்டு வந்தார். அவர் ஒரு திட்டத்தை கொடுத்தார். வெள்ளைக்காரர்கள் வெளியேறிய இந்தியா எப்படிப்பட்ட அரசியல் அமைப்பை கட்டமைக்க வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு இருக்கும், குறைந்தபட்ச அதிகாரங்கள் ஒன்றிய அரசு, குறிப்பாக நாட்டை பாதுகாக்கிற அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு, நாணயம் அச்சிடுகிற அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு, அகில இந்திய செய்தி மற்றும் போக்குவரத்து ஒன்றிய அரசிற்கு, அயல் நாட்டு அரசியல் உறவுகள் ஒன்றிய அரசிற்கு, ஏனைய அதிகாரங்கள் அனைத்தும் மொழிவழி மாநில மக்களுக்கு வழங்கப்படும் என்பதுதான் 1921 47 விடுதலை பெறுகிற வரை காங்கிரஸ் கட்சியுடைய கொள்கை. அப்ப மபொசியை பிரிவினைவாதின்னு சொல்ல முடியாது, சம்பத்தை பிரிவினைவாதின்னு சொல்ல முடியாது. அதே கொள்கை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிற ஐயா பழ நெடுமாறன், பெ. மணியரசன் என் போன்றவர்கள் பிரிவினைவாதி என்று சொல்ல முடியாது. காங்கிரஸ் கட்சி என்ன வாக்குறுதி மக்களுக்கு கொடுத்தது? அதனால தான் பெருந்தலைவர் காமராஜர் இங்க தலைவராக வந்தாரு, நிஜலிங்கப்பா கர்நாடக தலைவராக வந்தாரு, அனுமந்தையா வந்தாரு, நிஜலிங்கப்பா ஆந்திராவில் வந்தாரு, அனுமந்தையா கர்நாடகத்தில் வந்தாரு, கம்யூனிஸ்ட் கட்சி கேரளாவில் வளர்ந்தது இல்லையா? இப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் மொழிவெளி மாநில அமைப்பு என்ற அடிப்படையில் காங்கிரஸ் கட்சியை கட்டமைத்ததுனால்தான் இந்தியா முழுவதும் உள்ள மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து இந்தியர்கள் எல்லோரும் ஒன்று சேரணும். அப்படித்தானே? இப்ப தமிழர்கள் நம்ம ஒன்று சேர முடியல, இடையில இந்த திராவிட குறுக்கீடு வேற வந்துட்டு. இப்ப அந்த அடிப்படையில இவர் வந்து இப்போ நாம் வந்து மொழிவழி தேசிய இனங்களுக்கு தன்னுரிமை கிடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து கேட்கிறோம். இடையில தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் சுதந்திர தமிழ்நாடே கோரினார். அகண்ட தமிழ்நாடு என்று ஈழத்தையும் தமிழ்நாட்டை சேர்த்து ஒரு கோரிக்கை வைத்தார். அது வாய்ப்பில்லை என்பதனால பிறகு 67 திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அவர் இணைந்துட்டார். மபொசி காங்கிரஸ் கட்சிக்குள்ளிருந்தே தமிழரசு கழகம் வைத்தார். பிறகு ஈழ விடுதலை போராட்டம் வந்த பிறகு 80களுக்கு பிறகு ஐயா பழ நெடுமாறன் தமிழர் தேசிய இயக்கம் தொடங்கணும். இப்ப தமிழ் தேசிய பேரியக்கம், நாம் தமிழர் கட்சி, இப்படி தமிழ் தேசியத்தை நோக்கி புதிய புதிய அமைப்புகள் உருவாகி வலிமை பெற்று மொழிக்காகவும் இனத்திற்காகவும் நிலத்திற்காகவும் மாநில உரிமைகளுக்காகவும் போராடுகிற சூழ்நிலையில இந்த பச்சை தமிழ மல்லை சத்யா ஏன் திராவிட வெற்றி கழகம் நோக்கியாரு? சரி, வெற்றி கழகம் வைங்க, திருவனந்தபுரத்தில் போய் இந்த தொடக்க விழாவை வைங்க, அவர்களும் திராவிடர்கள் தானே. இல்லை பெங்களூர்ல போய் காவிரியில மேகதாது அணை கட்டக்கூடாது, நாங்கள் திராவிட வெற்றி கழக தொடக்க விழாவை பெங்களூர்ல வைத்து மேகதாதுக்கு எதிராக தீர்மானம் போடுங்கன்னு சொல்ல முடியுமா? சத்யாவால சொல்ல முடியுமா? அப்ப போக சம்பத்து சொன்ன, நான் சொல்லல. திராவிடம் என்பது போகாத ஊருக்கு புரியாத வழியை காட்டுவது. இது சொல்லின் செல்வர் சம்பத்து சொன்னது அண்ணா அவர்கள்ட்ட. அண்ணா சொன்னாரு, தெரிந்தோ தெரியாமலோ அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் இடுகாடு நான் சொல்லிட்டேன். அது உடனடியாக இல்லைன்னு சொன்னா மக்கள் மீது நம்பிக்கை, நம்ம மீது இருந்த நம்பிக்கை பறிபோயிரும். கால ஓட்டத்துல மெல்ல மெல்ல நான் அதை விட்டுறேன்னு எல்லாம் சொல்லியிருக்காரு. ஆவணம் இருக்கு, என்கிட்டே இருக்கு. நம்ம சம்பத்து ஐயாவுடைய மகன் இனியன் சம்பத்துன்னு இருக்கார், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவரை நான் தான் எழுத சொன்னேன். தினமணியில தொடர்ந்து எழுதினாரு, 2 புத்தகமா போட்டாரு. அவ்வளவு உண்மைகளும் அதுல இருக்கு. ஆக இப்ப நீங்க ஒரு வைகோட்ட இருந்து ஒரு கட்சி தொடங்க யார் வேணாலும் தொடங்கலாம். இப்ப அப்படித்தானே விஜய் தொடங்கியிருக்காரு. அதுல வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி நாட்டின் குடிமகன் யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இயக்கங்களை தொடங்கலாம், கட்சிகளை தொடங்கலாம், அமைப்புகளை தொடங்கலாம். அதுல வந்து பிழை இல்லை, தவறு இல்லை, கருத்து முரண்பாடு வந்தால் விலகி தொடங்கலாம். ஆனா வெற்றி கழகம், திராவிட வெற்றி கழகம்னா திராவிடம் எங்க இருக்கு? அதை மல்லை சத்யா சொல்லணும்ல. எந்த திராவிடத்தை நீங்க வெற்றி அடைய போறீங்க? முதல்ல மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி கொள்ளுங்க, வைகோ எதிர்த்து வெற்றி பெறுங்க இல்லையா? இப்ப சட்டமன்ற தேர்தல் வருது, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக ஒரு சட்டமன்ற சில சட்டமன்ற தொகுதிகள் கொடுப்பாங்க, அதுல நீங்க எதிர்த்து போட்டியிடுங்க பார்ப்போம். அப்போ திராவிட வெற்றி கழகம் என்பது இந்த விஜய் தொடங்கினார் பாருங்க, தமிழக வெற்றி கழகம் இக்கு போடாம விட்டுட்டார். நான் தான் சொன்னேன் நம்ம வளைவுல, அதுதான் பெரிய அளவுல அது பேச போடுறாரு. பிறகு இக்க போட்டார், அது தமிழக வெற்றி கழகமா மாறிடு, இக்கு போடலான்னு அப்புறம் வெற்றி கழகமா மாறிட்டு. அதே போல திராவிட வெற்றி கழகம்னா நீங்க எந்த திராவிடம் எங்கே இருக்கு, எந்த திராவிடத்தை வெற்றி கொள்ள போறீங்க? நம்ம கொளத்தூர் மணின்னு இருக்காரு பாருங்க, திராவிடர் விடுதலை கழகம்னு வச்சிருப்பார் அவர், திராவிடர் விடுதலை கழகம். நான் அவர்கிட்ட நேரில் கேட்டேன், எந்த திராவிடரை யார்கிட்டமிருந்து நீங்கள் விடுதலை செய்ய போறீங்க சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு. நாங்கள் தமிழர்களுக்கு விடுதலை கேட்டோம்னா இந்தியாவிலேருந்து தன்னுரிமை கேட்கிறோம், ஈழத்தில் சிங்களவன் தனி நாடு கேட்குறோம். நீங்கள் திராவிடர் விடுதலை கழகம்னா திராவிடர் கழகத்தை திராவிடர் விடுதலை கழகம்னு வச்சுருக்கீங்க. எங்கே இருந்து யாரிடமிருந்து விடுதலை கேட்க போகிறீர்கள்? அதே போலதான் இவரை நம்ம கேட்குறோம், மல்லை சத்யாவை கேட்குறோம். அவர் மீது எனக்கு அன்பு உண்டு, என்னை அண்ணன் என்னன்னு பாசத்தோடு கூப்பிடுவார். திராவிடம் என்றால் என்னன்னு அது சொல்லுங்க. நீங்க அதை எப்படி வெற்றி கொள்ள போறீங்க? அதற்கான பொருளை சொல்லணும்ல. அவர் அந்த திராவிடத்திலே ஊறி திளைத்ததுனால அவர் வந்து மொழி இனம் நாடுங்கிற அந்த கண்ணோட்டம் அவருக்கு இருக்காது. ஆகையினால போகாத ஊருக்கு புரியாத வழியை காட்டி அவரே ஒரு பயணத்தை தொடங்குறார் என்று தான் நான் கருத வேண்டியிருக்கு.